Hello my brothers and sister, welcome to London Akkaa channel. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் மாடல் வில்லேஜ்க்கு வந்திருக்கோம். The entrance நாங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கோம். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு டிக்கெட் பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு டிக்கெட் எடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா seniors five point nine five pound, அடல்ட்ஸ்க்கு வந்து pound six point five zero, சைல்டுக்கு பார்த்தீங்கன்னா pound five point five zero. இல்லை ஃபுல்லாக ஃபேமிலி டிக்கெட்டே வாங்குனீங்கன்னா pound twenty two point five zero pence, two adults plus two or three children எல்லாத்துக்கும் சேர்த்து எடுத்துக்காங்க. சரி, நம்ம இப்போ டிக்கெட் வாங்கலாம்.
Okay, how can I help?
Four adults.
So you got four adults, have you?
Yeah.
Two, three, four. Lovely. Would you like a souvenir, guys? One pound fifty?
Yes please.
Yeah, please.
Yeah, go for one pound fifty.
Thank you.
So that's four adults, one, two, three.
Oh
That's it. It's just going through. I'm just going to grab your ticket for you.
Thank you.
Okay, got the receipt there. Is that all right? Lovely.
Thank you.
Thank you. Thank you very much.
இது பாருங்க, நாங்கள் டிக்கெட் வாங்கியிருக்கோம். இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம்.
வாங்க ஃபர்ஸ்ட் போட்டோங்க.
இப்போ மாடல் வில்லேஜை நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். சூப்பராக இருக்குது. வாவ், இங்கே பாருங்க, இந்த மாடல் வில்லேஜ். ஸோ எப்படி இருந்துருக்கு பாருங்க அந்த டைமில். ஃபுல்லாகவே வந்து ஏர்கிராஃப்ட் இதெல்லாம் வந்து எப்படி இருக்கு அது ஃபுல்லாக ஷோ பண்ணியிருக்காங்க. கார்டன் மாதிரி. இந்த ட்ரீஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளோ ஷேப்பாக கட் பண்ணி எவ்வளோ அழகா இருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு, அட்ராக்ஷனாக இருக்கு சொல்ல போனா. இப்போதான் நாங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். நீங்களும் எங்க கூட பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஓ இது மாடல் எல்லாம் குட்டி குட்டி எல்லாம் மினியேச்சரா?
ஆமா மினி, இது வந்து அந்த காலத்துல மாடல் வில்லேஜ் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்குங்க பாருங்களேன். ஆமா, சரி, பாரிஷ் சர்ச். இங்க ஒரு சர்ச் மாடல் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு பாரிஷ் சர்ச். இங்க சர்ச் வந்து எப்படி மாடலா இருக்கும் அந்த காலத்துல. இங்க பாருங்க, இங்க கூட ஒரு ஃப்ரூட்ஸ் மரம் வள வளருது பாருங்க.
சூப்பரா இருக்கு. இப் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அங்க மேலே ஏறி அப்படியே நாலு ஸ்டெப் ஏறி வந்திருக்கோம். இங்க வந்து ஃபுல்லா அந்த காலத்துல வந்து எப்படி கிரிக்கெட் விளையாடுவாங்க, எப்படி அவங்க வந்து வேடிக்கை பார்ப்பாங்க, வந்து அந்த காலத்துல வந்து எப்படி இருந்திருக்காங்க, அவங்களோட வீடு ப்ளஸ் வெளியில பார்க்ல அவங்க எப்படி விளையாண்டுருக்காங்க, சூப்பரா இருக்கு. அதே மாதிரி இங்க பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம கூரை வீடு பார்த்தோம் இல்லைங்களா, அடுத்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து இப்படி மேலே பாருங்க டெரஸ் மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி பால்கனிலாம் வச்சு வீடு ரெடி பண்ணியிருக்காங்க. இது நெக்ஸ்ட் ஜென்ரேஷன். அதே மாதிரி இங்க பாருங்க காலத்துல ரயில்வே ட்ராக். இது வந்து என்னன்னா Miniature railway. இங்க பாருங்க அந்த டைம்ல ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருந்தது, எப்படி வந்து அனிமல்ஸை இல்லாட்டி பேசஞ்சர்ஸை வந்து லோட் பண்ணி ஒரு பிளேஸ்க்கு இன்னொரு பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு போகணும். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த ட்ரெயின் அப்படியே ஓடி அப்படியே ட்ராக்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் எவ்வளோ அழகா. இது பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப டைம் எடுத்திருப்பாங்க. பயங்கர க்ரியேட்டிவ் ஒர்க் இதெல்லாம், ரொம்ப க்ரியேட்டிவ் ஒர்க்குங்க.
ம் ஆமாம், ஓடிட்டு தான் இருந்துச்சு.
இல்லை இல்லை ஓ ஓடும் போது நீ எடு செல்மா, செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்க, இது அப்படியே வந்து ரன் பண்ணுற மாதிரியே இந்த இது வச்சிருக்காங்க. அங்கே பாருங்க ட்ரெயின் எப்படி ஓடிட்டு வருது பாருங்க. அந்த புல் இங்க பாருங்க, இங்கேருந்து இங்கேருந்து ஒரு ட்ரெயின் இப்போ கிளம்ப போகுது. இங்க பாருங்க, இங்கேருந்து ட்ரெயின் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ட்ரெயின் அழகா பொம்மை மாதிரி கிளம்பியிருக்கு. இங்கேருந்து ஒன்று போயிட்டு இருக்கு, அங்கேருந்து ஒன்று வந்துட்டு இருக்கு. வாவ், சூப்பரா பண்ணியிருக்காங்க. இது கிரியேட் பண்ணதுக்கே அவங்களுக்கு அழகா கிரியேட் பண்ணியிருக்காங்க ரொம்ப. இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எப்படி வந்து டைனோசர்ஸோட இது வந்து எப்படி அவங்க கண்டுபிடிச்சாங்க, அதை பத்தி எல்லாமே வந்து டீட்டெயிலாக இதில் போட்டிருக்காங்க. அப்படியே பிக்சரைஸ் மாதிரி மாடல் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. வந்து நெக்ஸ்ட் ட்ரெயின் ஸ்டேஷன் பாருங்க, செம்ம மாடல், செம்மையா பண்ணியிருக்காங்கல்ல, அழகா கிரியேட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வீடுங்கள்லாம் எப்படி நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஜீப்லாம் பாருங்க, அந்த டைம்ல வந்து எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க.
இது என்னதுடா? ஆ, இந்த கேம் நிறைய பேர் விளையாண்டு பார்த்துருக்கேன் நானும்.
இது வந்து இந்த கேம் பாருங்க, இவங்களோட ஃபேவரட் கேம், பிரிட்டிஷர்ஸோட ஃபேவரட் கேம், அதெல்லாம் வந்து அவங்க ஷோ பண்ணியிருக்காங்க. செம்மையா இருக்கு. இந்த ட்ரீஸ் அந்த குட்டி குட்டி பிளான்ட்ஸை வந்து ஷேப்பாக கட் பண்ணி வச்சிருக்காங்கல்ல. க்ரியேட்டிவ் ஒர்க்குனா க்ரியேட்டிவ் ஒர்க்கு தான், செம்ம ஒர்க்கு. இங்க பாருங்க, இந்த இந்த இதுவும் நீங்க பார்த்துருக்கீங்க, இது ஒரு கேம். <laughs> இதுதான் வந்து ஆமா ஸ்கூல். அந்த காலத்துல விளையாடுறாங்க. அங்க பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வெளியில எப்படி விளையாடுவாங்க, அவங்களுக்குன்னு ப்ளே ஏரியா. ஸ்கூல் பாருங்க, இந்த ஸ்கூல். और இங்க பாருங்க விண்ட் மில் மாதிரி அழகா விண்ட் டர்பைன். இது இது வந்து சூப்பரா இருக்கு பாருங்க, அழகா இருக்கு. அப்படியே சைட்ல நீங்க பாத்தீங்கன்னா குட்டி குளம் மாதிரி ஒண்ணு போகுது, சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்க, அந்த டைம்ல வந்து டென்ட் போட்டு நம்ம கேம்பிங்லாம் எப்படி பண்ணுவாங்க, அதே மாதிரி அவங்களோட வண்டி எப்படி அங்க பாரு, வெஹிக்கிள் எவ்வளோ old model. Soldier soldiers army வந்து கேம்ப் கிரியேட் பண்ணி எப்படி இருந்திருக்காங்க அந்த டைம்ல, எப்படி ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பேர் பிரிட்டிஷ் அந்த டைம்ல அந்த ப்ளூ ஃபிளாக்லாம் இல்லையா? ஆக்சுவலி இதெல்லாம் வந்து ரிட்டையர்மெண்ட் பிளாட் சரிங்களா? ஏர்ஷிப் இது வந்து R one zero one the last British airship. இது இதை வந்து என்னத்துக்காக ரெடி பண்ணியிருக்காங்கன்னா ராயல் மெயிலும் பேசஞ்சர்ஸ் இந்தியாவுக்கு எடுத்துட்டு போகிறதுக்காக இது வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து லாஸ்ட் பிரிட்டிஷ் ஏர்ஷிப்புங்க. இதில் வந்து ஆமாம் அதான் பாருங்க, இதுதான் மாடல், இதுதான் லாஸ்ட் ஷிப்போட மாடல். இது ஆர் ஒன் ஜீரோ ஒன்னு. இதில் தான் லாஸ்ட்ல ராயல் மெயிலும் ப்ளஸ் பேசஞ்சர்ஸ் அது இந்தியாவுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ரெடியாக இருந்திருக்குது அந்த டைமில். இப்போ இங்கே பாருங்க, அந்த காலத்தில் எப்படி வந்து குளம் ப்ளஸ் வீடு, அவங்க போட்ஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இப்படி தாங்க வாழ்ந்திருக்காங்க ஆக்சுவலி. அப்படியே நீங்க கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா அந்த டைம்ல அந்த ரோட்ல வந்து அவங்க அவங்க எப்படி அந்த டைம் அந்த காலத்துல வேற எப்படி இருந்திருக்குது வண்டிங்க எல்லாம். இது இன்னுமே இருக்கு, ஆனா நாங்க பாக்குறோம் இன்னுமே இருக்கு. சரி வாங்க, இப்ப நம்ம அப்படி சுத்தி அப்படி மேல போய் பார்க்கலாம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க போலாம். இப்படி இப்படிதான் போகணும்.
வாவ், இப்போ நான் இங்கே பார்த்தேன். இங்கே பாருங்க, டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் எகோ சர்ச்செல்லாம் வந்து அப்பயே கட்டப்பட்டது. ஸோ சூப்பராக கட்டியிருக்காங்க பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, ஆல் செயின்ட் சர்ச் செம்மையா இருக்கு பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு வரேன். நீங்களும் எல்லா வீடியோவும் பார்த்து அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வாங்க எங்க கூடயே. அதே மாதிரி மறக்காம London Akkaa சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்றீங்க. இங்க பாருங்க, ஒரு பாப்பா, குட்டி பாப்பா இவ்வளவு அழகா இருக்கு. இங்க பாருங்க, இந்த வீடு பாருங்க. இது எல்லாமே வந்து மாடல் வில்லேஜுங்க. அந்த டைம்ல அந்த கூரை வீடு கூரை மாதிரி போட்டு அழகா கட்டியிருக்காங்க அந்த டைம்ல. எனக்கு இங்க ரொம்ப பிடிச்சதே பாத்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன ட்ரீ மாதிரி போட்டு அதை அழகா கட் பண்ணி ஷேப்ல வச்சுக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்குது. ப்ளஸ் ஃப்ளவர்லாம் நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு என்னமோ பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் மாதிரி தெரியுது, அவ்வளோ க்ளீனா. பட் இதெல்லாம் ரியல் பிளான்ட்ஸ், ஃப்ளவர் பிளான்ட். சின்ன சின்ன பூச்செடிங்க இதெல்லாம். பூ மாதிரியா இருக்கு, பிளாஸ்டிக்ஸ் மாதிரி இருக்குல்ல தொட்டா. இங்க பாருங்க, இன்னும் இதெல்லாம் ஒரிஜினல் பிளான்ட். இங்க பாருங்க எவ்வளோ அழகா அந்த காலத்துல இதெல்லாம் தான் காமிச்சோம். இப்பதான் சூப்பரா இருக்கு. இப்படி வாங்க இந்த சைடு. இங்க பாருங்க, அந்த டைம்ல வந்து டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் எப்படி இருந்திருக்குதான் நீங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Almost two hundred to fifty years ago என்ன மாதிரி இருந்திருக்காங்க, எப்படி வாழ்ந்திருக்காங்க, அதை பத்தி தான் இது ஃபுல் அண்ட் ஃபுல்லா வியூ. இந்த பிளேஸ் வந்து மாடல் வில்லேஜ். ஸோ அவங்களோட வெ வெஹிக்கிள் பாருங்க, அந்த டைம்ல அவங்க யூஸ் பண்ண டிரான்ஸ்போர்ட் பாருங்க. அங்க பாருங்க எப்படி இருந்திருக்கு பாருங்க அவங்க டிரான்ஸ்போர்ட். குதிரை வண்டி நினைக்கிறேன். அதுல அவங்க குதிரை கூட குட்டி குட்டியா வச்சிருக்காங்க அழகா. இங்க பாருங்க, இதுதான் வந்து இந்த மாடல் வில்லேஜோட ஃபுல் மாடல் வியூ கொடுத்துருக்காங்க. இப்படிதான் இருக்கு இதுக்குள்ள நாங்க சுத்தி பார்க்கும்போது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நாங்க அப்படியே இதுக்குள்ள என்ட்ரு ஆகிட்டு தான் வந்தோம். அதோடய ஒரு மாடல் அழகா கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இப்படிதான் நாங்க சுத்தி உள்ள வந்தோம். அதோட மாடல் வாவ், சூப்பரா இருக்குங்க.
சூப்பராக இருக்குங்க பாருங்க. அந்த டைம்ல எல்லாம் காட்டேஜு, காஃபி ஷாப்பு, லஞ்ச் அதெல்லாம் இந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி வீடு பாருங்க, கூரை வீடு மாதிரி தான் அவங்க கட்டி அதுலயே வந்து எல்லா ஷாப்ஸும் அவங்க வச்சிருப்பாங்க.
வீட்டு மேலேயே தோட்டம்.
இங்க பாருங்க, இவங்கெல்லாம் வீட்டு, ஆமா இங்கெல்லாம் வந்து வீட்டு மேலேயே தோட்டம் அப்படியே அழகா போயிருக்கு பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு. ஜனங்க அந்த டைம்ல வந்து என்ன மாதிரி ட்ரெஸ் போடுவாங்க. சூப்பரா இருக்குங்க காட்டேஜ்.
நாய்
நான் ரொம்ப என்ஜாய் பண்றேங்க பார்த்து. நீங்களும் அப்படியே ஒரு ஒரு வீடா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
காசு கொடுப்பாங்க எல்லாத்துக்கும்.
இங்கே பா, இங்கே பாருமா கேம். ஸோ பிரிட்டிஷர்ஸ் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் எக்கோ எப்படி வாழ்ந்துருக்காங்க, அவங்க வீடெல்லாம் எப்படி இருந்திருக்கு, அவங்க என்ன மாதிரிலாம் ஸ்போர்ட்ஸ் வந்து விளாண்டுருக்காங்க, அவங்க எப்படி வந்து அவங்க டைம் பாஸ் பண்ணியிருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இங் இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பாருங்கள், மாடல் வில்லேஜோட ஃபுல் வியூ இங்கேருந்து நல்லா தெரியுது. ஸோ இதை ஃபுல்லாகவே நாங்கள் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ London Akkaa சேனலுக்கு சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள், மறக்காமல் பண்ணுங்கள். Until then, see you. London Akkaa signing off. Bye bye. See you on the next video.